அமெரிக்காவில் நடைபெற்ற உலக கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற கராத்தே மாஸ்டர் பிரதீப் வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக தயாராகி வரும் கராத்தே மாஸ்டர் பிரதீப் இந்தியாவிற்காக பல பதக்கங்களை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து வருகிறார். இதனிடையே இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை அமெரிக்காவில் நடைபெறும் இஷின்ரி உலக கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா சார்பாக கராத்தே மாஸ்டர் பிரதீப் கலந்து கொண்டு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். இது தொடர்பாக நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு இருசக்கர வாகனங்களை மார்பின் மீது ஏற்றி உலக சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
நான் வந்து youngest sixth dan black belt designee. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு August first, second and third நடந்த இஷின்ரு வேர்ல்ட் கராட்டே சாம்பியன்ஷிப் பிட்ஸ்பர்க் யூஎஸ்ஏல நடந்தது. ஸோ அந்த வேர்ல்ட் கராட்டே சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணி கோபுடோன்ற ஈவெண்ட்டில் சில்வர் மெடல் வாங்கியிருந்தேன் நான். ஸோ இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணதால் ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் ஸோ நான் வந்து கராட்டே கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிளாக் பெல்ட் வாங்கி என்னோடய எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஸ்கூல் படித்த டைம்லேருந்து கராட்டே டீச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து என்கிட்ட ஒரு இரநூறு ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே இருக்காங்க. ஸோ அதில் வந்து அங்கே இருக்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அண்ட் சீஃப் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் எங்களோட கராட்டே ஸ்கூலில் இருக்காங்க. ஸோ எங்கள் கராட்டே ஸ்கூலோட நேம் வந்து ஜெனிஷன் கராட்டே. என்னோட மாஸ்டரோட நேம் ஹர்ஷிகேரி பாலா.